சென்னை ராயபுரம் லோட்டஸ் ராமசாமி தெருவில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அறிவுறுத்தலின்படி இன்று தமிழகம் முழுவதும் போதைக்கு எதிரான போராட்டம் மற்றும் மனித சங்கங்களின் நடைபெற்று வருகிறது. இதன் ஒரு பகுதியாக முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் தலைமையில் மனித சங்கிலி போராட்டம் நடைபெற்றது. இதில் பகுதி செயலாளர்கள் ஏ டி அரசு, மகேஷ் மற்றும் வட்ட செயலாளர்கள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். அதைத் தொடர்ந்து பத்திரிகையாளர்களை சந்தித்த ஜெயக்குமார் தெரிவித்ததாவது: தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டுவிட்டது. மேலும் இடியாக தமிழக மக்களுக்கு போதைப்பொருள் அதிகரிப்பு, இதையெல்லாம் சர்வ சாதாரணமாக பத்தி தொட்டியெல்லாம் அதிகரித்து உள்ளது. இதனால் இளைஞர் சமுதாயம் சீரழிந்து போகிறது. ஜாஃபர் சாதிக் டில்லியில் பிடிபட்டு என்சிபி வளையத்தில் இருக்கிறார். அவரை விசாரிக்கும் நிலையில் திமுகவிற்கு முதன்மை குடும்பத்தோடு சாதிக்கிற்கு தொடர்பு மற்றும் திமுக பெற்ற ஆதாரங்கள், நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்கள், அமைச்சர்கள் யாராக இருந்தாலும் தூக்கம் போய்விட்டது. எந்த நேரத்திலும் சாதிக் விவகாரத்தில் நடவடிக்கை எடுக்கலாம். திமுக ஆட்சி பொறுப்பேற்றது முதல் யார் செத்தாலும் பரவாயில்லை, நம் குடும்பம் நன்றாக இருந்தால் போதும் என்று நினைத்து சமுதாயம் சீரழிவதை வேடிக்கை பார்க்கிறது. விரைவில் என்சிபி வளையத்தில் வரும் நிலை வரும். தமிழ்நாடு கஞ்சா போதை இல்லாத மாநிலமாக உருவாக்க வேண்டும். தமிழ்நாடு முழுவதும் இந்த மனித சங்கிலி போராட்டம் எழுச்சியான முறையில் நடைபெறுகிறது. திமுக அரசுக்கு எச்சரிக்கை விடுக்கும் வகையில் இந்த போராட்டம் உள்ளது. இந்த போதைப் பொருள் விவகாரம் விஸ்வரூபம் எடுத்துள்ளது.
என்று சொல்லக்கூடிய மெத்து மட்டும் இல்லை, ப்ரௌன் சுகர், ஹெராயின், கொக்கைன், அது மட்டும் இல்லாமல் கஞ்சா, இதெல்லாம் வந்து ஒரு சர்வசாதாரணமாக பட்டி தொட்டி மட்டுமல்ல, தமிழகம் முழுவதும் பரவலாக எல்லா பகுதிகளிலும் இந்த பழக்கம் இந்த பழக்கம் இந்த பழக்கம் ஏற்பட்டு, இந்த புழக்கம் ஏற்பட்டு, அதனால் இளைஞர் சமுதாயம் ஒரு சீரழிகின்ற ஒரு நிலையில், அந்த நிலையிலிருந்து மக்களை காப்பாற்ற வேண்டும். அது மட்டுமில்லாமல் இந்த போதைப் பொருள் கடத்தல் மன்னன் என்று சொல்லக்கூடிய ஜாஃபர் சாதிக் டெல்லியிலே பிடிபட்டு இன்றைக்கு என்சிபி என்று சொல்லக்கூடிய அந்த துறையினுடைய வளையத்துக்குள்ளே இன்றைக்கு இருக்கின்றார். ஏன்னா அவர் ஒப்புதல் வாக்கு மூலம் வந்து கொடுத்திருப்பார். இன்னும் வந்து கஸ்டடி எடுத்து விசாரிப்பாங்க. விசாரிக்கின்ற நிலையில் கண்டிப்பாக ஆளும் திமுகவுக்கு, குறிப்பாக நீங்கள் எல்லாம் பார்த்துருப்பீங்க சோசியல் மீடியாவிலையும் அதே போல் வந்து வலைதளங்கள்லையும் யார் யாரெல்லாம் வந்து அவரோட ஃபோட்டோ எடுத்தாங்கன்னு, குறிப்பாக வந்து முதலமைச்சர் திரு உதயநிதி, திருமதி கனிமொழி மற்றும் அந்த குடும்பத்தை சார்ந்த எல்லோரிடத்திலும் வந்து புகைப்படத்தை எடுத்ததெல்லாம் சமூக வலைதளங்களில் உங்களை போல் நானும் தான் பார்த்துருக்கேன். இப்படிப்பட்ட ஒரு நிலையில் அந்த முதன்மை குடும்பத்தோடு இந்த ஜாஃபருக்குள்ள அந்த ஜாஃபர் சாதிக்குள்ள அந்த தொடர்பு, அதனால் கிட்டத்தட்ட வந்து பல வருடங்கள் வந்து இந்த தொழிலை ஈடுபட்டு அதன் மூலம் வந்து திமுக பெற்ற ஆதாயங்கள் எவ்வளவு, யார் யாரெல்லாம் பெற்றார்கள், அதில் வந்து